எப்பொழுதும் ரசிகர்களுக்கு முதல் தர படைப்புகளை வழங்கும் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் இவ்வாண்டுக்கான பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி இரவு காலி முகத்திடலில் இடம்பெறவுள்ளது. எப்போதும் ரசிகர்களின் அன்புக்குரிய அலைவரிசையான சுயாதீன தொலைக்காட்சி, வசந்தம் தொலைக்காட்சி, வசந்தம் வானொலி, லக்ஹண்ட வானொலி ஆகியன அந்த ரசிகர்களுக்கு புதிய இசை நிகழ்ச்சி அனுபவத்தை வழங்க I T N thirty first night இசை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளன. மிக பிரம்மாண்டமான மேடை அமைக்கப்பட்டு இலங்கையின் முன்னணி இசைக்குழுவான பிளாஷ்பேக் இசைக்குழுவின் இசையில் இலங்கையின் முன்னணி பாடகர்கள் பலரும் இணைந்து புத்தாண்டை வரவேற்கும் முப்பத்தோராம் திகதி இரவை கொண்டாட்டத்துக்குரிய நாளாக மாற்ற உள்ளனர். மேலும் எப்போதும் ரசிகர்களுக்கு மாறுபட்ட அனுபவங்களை தரும் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பு அன்றைய தினம் காலி முகத்திடலில் பாரிய ட்ரோன் கண்காட்சியும் ஏற்பாடு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு விடை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்கும் அந்நாளில் நாடு முழுவதிலுமிருந்து இசை ரசிகர்கள் காலி முகத்திடலுக்கு வருகை தரவுள்ளனர்.
ஸோ மக்களை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தேர்ட்டி ஃபர்ஸ்ட் நைட் கோல் ஃபேஸில் ஒரு மிகப்பெரிய பிக்கஸ்ட் மியூசிக்கல் ஷோ ஒன்று vasantham tv itn ரெண்டு பேரும் கொலாபரேஷனில் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஆஃப்டர் கொரோனா மிகப்பெரிய ஒரு மியூசிக்கல் ஷோவை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மியூசிக்கல் ஷோவுக்கான ரெஸ்பான்ஸ் மக்களிடையே எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
உண்மையிலேயே இந்த சுனாமிக்கு பிறகு மற்றது பிறகு கோ கோவிட் நைன்டீன் இந்த கொரோனாக்கு பிறகு வந்துட்டு போயிட்டு ஒரு பிக்கஸ்ட் ஷோ ஒன்று நடத்துகிறேன்டா உண்மையை வரவேற்கத்தக்கதாக தான் இருக்குது. அந்த வகையில் itn மற்றும் vasantham tv அவர்களுக்கு மிச்சம் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடைபெறதுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து ட்ரோன் ஷோ வந்துட்டு போயிட்டு மிச்சம் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எப்படியும் இந்த டிவி அது இதில் பார்க்குறதுல நேரில் பார்க்குறோன்னா மிச்சம் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் தானே. அந்த வகையில் எதிர்பார்ப்போட இருக்கேன் நான் முப்பத்தோராந்தேதி நைட்டு. அதுவும் vasantham tv ஐடிஎனோட நீங்களும் இலங்கையில் உள்ள எந்த பாகத்தில் இருந்தாலும் அவரோட மியூசிக் ஷோவுக்கு வந்து கலந்து கொள்ளுமாறு மிகவும் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.
கோல் ஃபேஸில் ஆக்சுவலி itn அண்ட் vasantham tv வந்து ஒரு மியூசிக்கல் ஷோ வந்து நடத்துகிறாங்க. மோஸ்ட்லி local ஆர்டிஸ்ட் எல்லாரும் கொலாபரேட் பண்ணி it's a drone show. So night டைம்னால இன்னும் ஃபன்னாக இருக்கும். And I request Vasantham T V பார்க்குறாக்கள் and இந்த news இன்னும் கேள்விப்படுறாக்கள் மஸ்ட் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும். அவங்களோட நியூ இயர் நைட் இன்னும் ஹாப்பியாகவும் இருக்கணும்.
கட்டாயம் நல்ல விஷயம் உண்டு. உண்மைக்கும் எங்களோட டி tamil சேனல் ஒன்று செய்கிற பெரிய விஷயம். அதே மாதிரி எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. கொரோனாக்கு போகிறோம், மிச்சம் பேர் சேர்ந்திருக்கிறாங்க. நல்ல நல்ல விஷயம் ஒன்று செய்கிறாங்க. கட்டாயம் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணணும். கொழும்புல இருந்து இது இப்படி மியூசிக்கல் ஷோ ஒன்று நடக்குது, அது பெரிய விஷயம். எல்லாரும் வந்து வசந்தம் டிவியில் எல்லாரும் பா பார்த்தா நல்லன்னு சொல்லி நான் எனக்கு தோணுது.
இங்கே வந்து மியூசிக்கல் ஷோன்னு வசந்தி எஃப்எம்மால் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய செலிபிரிட்டிஸ் வராங்க. ட்ரோன் ஷோஸ்லாம் நடக்கிறது.
So two thousand twenty five நாங்கள் வசந்தம் டிவியோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம். எல்லாரும் வாங்க, நாங்களும் வரோம், நீங்களும் வாங்க. Thank you.
இப்போ போன வருஷம் எல்லாம் நான் சும்மா வந்து கோல் ஃபேஸ் எல்லாம் வந்து சும்மா பார்த்து கொண்டு இருந்தோம். அப்போ பெருசாக எல்லாம் ஷோ ஒன்று இருக்கல. அப்போ இந்த இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நான் வர வைக்கிறதுக்கு வசந்தம் எஃப் vasantham tv, Vasantham F M and I T N வர்றாங்க. நீங்களும் கட்டாயம் வந்து பாருங்கள். Drone show and musical show directors மாதிரி நிறைய பேர் செலிபிரிட்டிஸ் எல்லாம் வராங்க. கட்டாயம் நீங்களும் வாங்க, வந்தால் ஃபன்னாக இருக்கும்.
இன்றைய தினமும் அதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன.
Everyone come to it, okay? It's going to be fun on the thirty-first. New Year, we're celebrating it with a bang. Everyone's going to be here from here. Make sure to come, okay?
thirty-first night, Galle Face
අපිත් එනවා.
It's beautiful. Congratulations. Everything you have organized here is very, very pretty. I see the tents, I see great organization. Congratulations.